அனைவருக்கும் வணக்கம். வினயன் வந்து அக்கா கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்த பொழுது நான் இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் எண்ணிட்டு இருந்தேன். மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நான்கு பேர் இருக்கிறோம். இந்த அரங்கத்தில் மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு பேர் நம்ம இருக்கிறோம். இந்தியாவின் அல்லது தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை பற்றி, சாதியை பற்றி, வர்க்கத்தை பற்றி, பொருளாதார ஏற்ற தாழ்வுகளை பற்றி, பெண்களின் மீது தலித்துகளின் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்முறைகளை பற்றி இந்த இரண்டு நாள் அமர்வில் ஒரு ஆய்வினுடைய அடிப்படையில், எழுத்துக்களினுடைய அடிப்படையில், எழுத்தாளர்களினுடைய வாழ்வியல் அடிப்படையில் மிக முக்கியமான பிரச்சனைகளை இந்த அரங்கம் விவாதித்து கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடரினுடைய இறுதி நாளில் நமக்காக ஒரு அரங்கத்தை சட்டமன்றத்தில் ஏற்பாடு செய்து கொடுத்தால், அப்படி நாம் அங்கு பேசுகின்ற பொழுது தனித்தொகுதிகளினுடைய தேவையே இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் நம்முடைய கருத்துக்களுக்கெல்லாம் செவிமடுத்தால், அல்லது தமிழ்நாட்டில் எவ்வாறு தலித்துகளின் மீது கொடுமைகள், சாதி கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் செவிமடுத்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் என்று நான் நினைக்கின்றேன். அத்தகைய ஒரு மாற்றத்தை அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த நீலம் வானம் கலை திருவிழா நிச்சயம் இன்று இல்லை நாள் இல்லை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிகழ்த்தி காட்டும் என்ற அசாத்தியமான நம்பிக்கையோடு இந்த அமர்வை நான் துவங்குகின்றேன். மொழியை குறித்தான முதல் கேள்வி, நம்முடைய மரபு என்பது சங்க இலக்கிய மரபுதான். ஐரோப்பியர்களினுடைய வருகைக்கு முன்பு வரை அது சங்க இலக்கியமாக இருக்கட்டும், பக்தி இலக்கியமாக இருக்கட்டும், வாய்மொழி இலக்கியமாக இருக்கட்டும், நாட்டுப்புற இலக்கியமாக இருக்கட்டும், எல்லா இலக்கியங்களும் அது செய்யுள் மரபில்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. இயல்பாகவே அந்த மரபினுடைய தொடர்ச்சியாக சங்க இலக்கியத்திலே இருக்கக்கூடிய அந்த விழுமியங்களினுடைய தொடர்ச்சியாக, அந்த புலவர்களினுடைய தொடர்ச்சியாக ஒரு மரபு நமக்குள்ளே பொதிந்து கிடப்பதை தலித்துகள் நாம் வெகுவாக உணர்ந்திருக்கின்றோம். நம்முடைய அறிவு செயல்படுகின்ற ஒரு தளம் எது என்று சொன்னால் மொழிதான்.
மொழி இயங்குகின்ற தளம் எது என்று சொன்னால் நம்முடைய சிந்தனை, நம்முடைய சொல், நம்முடைய செயல். அப்ப மொழி என்பது வெறும் காலத்திலிருந்து காலத்திற்கு ஒரு சொல்லையும் பொருளையும் கடத்துவது அன்று. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சொல்லையும் பொருளையும் கடத்துவது அன்று. மாறாக அது ஒரு மக்களினுடைய பண்பாட்டை, மக்களுடைய வாழ்வியல் முறையை, மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய வலிகளை, துயர்களை, பிரச்சனைகளை ஒரு ஒரு மக்களிடத்திலிருந்து அடுத்த ஒரு இனக்குழுவிற்கோ அல்லது வேறொரு மனதிற்கோ கடத்துகின்ற ஒன்றாகத்தான் இந்த மொழி எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மொழியில் எழுதப்படும் இலக்கியங்கள் என்பவை ஒரு காலகட்டத்திலே யாரிடத்தில் இருந்தது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மேடைக்கு என்னை அழைக்கின்ற பொழுது வெள்ளி வீதி என்று சொல்லி அழைத்தார்கள். அது உண்மையாக கூட இருக்கலாம். அது ஒரு நகைப்புக்காகவோ இல்லை நகைச்சுவைக்காகவோ அழைக்கப்பட்டது அல்ல என்பதை நான் உணர்ந்தே இருக்கின்றேன். என்னுடைய ஆயாவினுடைய பெயர் ஆண்டாள், என்னுடைய அப்பாவினுடைய அம்மா. சாவு எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது அந்த சாவுக்கு முன்பு, பாடைக்கு முன்பு என்னுடைய என்னுடைய ஆயா ஆண்டாள் குத்தாட்டம் போட்டுக்கொண்டு செல்கின்ற ஒரு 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 செய்தியை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்ப நம்மளுடைய வரலாறு என்பது என்னவாக இருக்கிறது? கொண்டாட்டத்தையோடு கொண்டாட்டத்தோடு இருக்கின்ற ஒரு வரலாறு, கொண்டாட்டமான மொழியை கொண்ட ஒரு வரலாறாக நம் இருக்கிறது. வெறும் துன்பத்தையும் துயரத்தையும் உள்ளடக்கிய ஒரு வரலாறாக நம்முடைய இல்லை. இந்த வரலாற்றை எல்லாம் நாம் எதன் வழியாக மீட்டெடுக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு நம்முடைய முன்னோர்களால் கற்பிக்கப்பட்ட மொழி. நான் பிறக்கின்ற பொழுது என்னுடைய தாயார் எனக்கு என்ன மொழியை அவர்கள் பழக்கினார்களோ அல்லது உச்சரிக்க கற்று தந்தார்களோ அந்த மொழியில் தான் என்னுடைய சிந்தனை, என்னுடைய சொல், என்னுடைய செயல் எல்லாத்தையும் நான் வெளிப்படுத்த முடியும். அப்ப மொழியினுடைய அழகியல் என்று பார்க்கிற பல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். தலித்துகளுடைய மொழியில் அழகியல் இல்லை. அது எதுவாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், சிறுகதையாக இருக்கட்டும், தலித்துகளுடைய ஒரு படைப்பிலே அழகியல் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அழகியல் என்பது என்ன? அழகு என்பது என்ன? அழகு என்பது நாம் பொறிகளால் பார்க்கின்றோம், அது உணர்த்துகின்றது, பொறி உணர்வு. இப்போ கண்ணால் நான் பார்க்குறேன், ரஞ்சித்தை பார்க்குறேன், என்னுடைய கண்ணுக்கு என்னுடைய தம்பி மிக அழகாக தோன்றுகிறார். வேற யாருன்னா பார்த்தா என்ன தாடியை மீசுமா அப்படி இருக்கிறான் அப்படின்னா. அப்போ இங்கே அழகு என்பது எதை சார்ந்து வருகிறது? என்னுடைய கண் பார்க்கிறது, என்னுடைய உணர்வு அதை உணர்கிறது, என்னுடைய மூளை, என்னுடைய மனம் உணர்கிறது. அப்போ இது அழகு அப்படின்றது அப்போ புலன் சார்ந்ததா, பொறி சார்ந்ததா, அகம் சார்ந்ததா, புறம் சார்ந்ததா என பல்வேறு கேள்விகள் நமக்கு எழுகின்றன. அப்போ அழகு என்பது, அழகிய கோட்பாடு என்பது எதை நிறுவுகிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் உள்ளதை உள்ளவாறே சொல்வது என்று ஒன்று, உள்ளதை உள்ளவாறே ஏற்றுக்கொள்வது என்று. இதுதான் அழகினுடைய கோட்பாடாக முன்வைக்கப்படுகிறது. இந்த உலகம் இப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கு ஏற்ப நான் செயல்படுவது ஒன்று. சரி இருக்கு, இப்படிதான் உலகம் இருக்குது, ஜாதி இருக்குது, பெண்ணடிமைத்தனம் இருக்குது, ஆணாதிக்கம் இருக்குது, இப்படிதான் இருக்குது உலகம், சரி ஏற்றுக்கலாம், சரி அப்படி உள்ளதை உள்ளவாறாக ஏற்றுக்கொள்வது என்பது அழகினுடைய கோட்பாடு. அப்ப இந்த அழகியல் என்பதை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான். அப்போ இந்த தலித் அல்லாதவர்களுக்கு அழகியல் என்பது ஒரு ரசிக்கின்ற கலையை ரசிக்கின்ற அல்லது உள்ளதை உள்ளவாறே ஏற்றுக்கொள்வது, அந்த மனநிலையை அவர்கள் அழகியல் என்று சொல்லலாம். ஆனால் உள்ளது உள்ளவாறே ஏற்றுக்கொள்வது என்பது என்னால் முடியாது. அப்ப இந்த அழகியல் என்பது தலித்துகளினுடைய அழகியல் என்பது வேறுபட்டு காணுகின்ற இடம்ன்றது இந்த இடம்தான். அப்ப தலித் அல்லாதவர்களுக்கு அழகியலாக இருப்பது அல்லது தெரிவது என்பது தலித்தாகிய எனக்கு அது அழகியலாக தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அழகியலாக நான் அதைத்தான் அழகியலாக எனக்கு வரிந்து கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. அப்ப தலித் அல்லாதவர்கள் அழகியல் என்று சொல்லுவது மீறுவது எனக்கு அழகியலாக இருக்கிறது. இதுதான் அழகியல். இப்போ நான் இப்போ கருப்பு தான் அழகு அப்படின்னு சொல்கிறோம். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறான்ற சொல்கிற சொல்லாடல் இருக்குது. சிவப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறான்ற சொல்லாடலை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ இங்கே சிவப்பு, இப்போ இப்போ சுப்பிரமணியபுரத்தில் வந்து ஒரு ஒரு ஒன்று வரும், நாங்களும் சிவப்பாக தானடா இருக்கிறோம், எங்களை எந்த பொண்ணும் பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு. இப்போ நானும் சிவப்பாக தானே இருக்கிறோம், நாங்களும் சிவப்பாக தானே இருக்கிறோம். அப்போ இங்கே சிவப்பு நிறம் என்பது நிறம் சார்ந்ததல்ல அழகியல், மாறாக அது ஒரு உணர்வு சார்ந்தது. மனிதனுடைய எல்லா அடிப்படை உணர்வை வந்து அழகியல் சார்ந்துதான். அது வாழ்கின்ற முறைமைகள் அல்லது இந்த பொது சமூகம் என்னை எப்படி பார்க்கறது அப்படின்றதுலேருந்து அந்த அழகியல் கோட்பாடை நான் எனக்கான அழகியல் கோட்பாடை நான் எடுத்துக்கிறேன். அப்போ பாமக அவர்களுடைய படைப்புகள் அல்லது அரங்கமல்லிகாவினுடைய படைப்புகள், எல்லா படைப்புகளை படைப்புகளிலும் நீங்கள் கவிதையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், இந்த பொது சமூகம் அழகியல் அழகு என்று சொல்கின்ற ஒரு வரையறைக்கு மேலேயும் நாங்கள் அழகான கவிதை படைச்சிருக்கிறோம். அதுவும் எங்களால் முடியுது. அப்போ நான் எனக்காக வரைந்து கொண்ட அந்த அழகியலையும் என்னால் எழுத முடியும். இப்போ நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அம்மாவிடம் கேட்கிறேன், என்னை ஏன் தலித்தாக பெற்றீர்கள் அம்மா? அம்மா பதில் சொல்கிறாள், உன்னால் தான் உலகை நேசிக்க முடியும் மகளே.
ஆறே ஆறு லைன் அடித்து தூக்கிட்டேன். இதை விட தலித் அரசியலும் தலித் இலக்கியத்தை நம்ம எப்படி இந்த மரம் மண்டைங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இதே என்னால் அழகியலோடு எழுத முடியும். இப்போ எனக்கு பாம்பு வந்து ஒன்று கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அழகிய புள்ளிகளை உடைய நீண்ட வாளுடைய கண்ணாடியை போன்று பல பலக்கின்ற கண்ணாடி விரியன் என்னை தீண்டி விட்டது, நான் அஹா என்றேன். இது இது எப்படி என்னால் கவிதை எழுத முடியும்? இதனால் என்ன பயன் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இதனால் என்ன பயன்? இப்போ அழகியல் அப்படின்றது இவங்க சொல்லக்கூடிய கோட்பாடுகள் என்ன கோட்பாடுகள் முன் வைக்கிறாங்க அப்படின்னா, கலை கலைக்காகவே, கலையை மக்களுக்காக, ரெண்டு தொடர்ந்து அது விவாதம் இருந்துகிட்டே இருக்கு. கலை கல கலைக்காகவே என்று சொல்லுகின்ற பொழுது எதையும் எதிர்பார்க்காத, எந்த பயனையும் எதிர்பார்க்காத, எதையும் எந்த பயனும் அதிலிருந்து கிடைக்கும் என்று வற்புறுத்தாதே, அதை கலையை கலையாக ஏற்றுக்கோ, தூய கலையை பேசு அப்படின்றது தான் கலை கலைக்காக. இதை என்ன எப் என்னை எப்படி ஏற்றுக்க முடியும்? என்னுடைய அடையாளம் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம கேட்கணும்ல. இப்போ ஒரு எழுத்தாளருடைய, எனக்கு தெரியும் பேர் வேண்டாம், மகள் வந்து படித்து காலேஜெல்லாம் படித்து முடிக்கிற வரைக்கும் அவங்க எஸ்சின்னு தெரியாது. அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க, அப்பா நான் எஸ்சியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் வந்து சொல்லாமே வளர்த்துட்டு இருக்கிறார் போல இருக்கு. என்னையே தலிதா பெத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந் அதை வச்சு இந்த கவிதை எழுதலை. நான் சின்ன வயசில் அம்மா கிட்ட கேட்டேன். அப்போ எல்லா இடத்துலையும் இயல்பாக எழக்கூடிய ஒரு ஒரு கேள்வியாக அது எப்பவுமே தொக்கி நிற்குது. அப்போ அழகியல் என்பது எதிர் அழகியல், ஒரு கலக அழகியல். அழகு என்பதை உடைத்து போடுவது தான் அழகியல். அது எல்லா தலித்துகளுடைய படைப்புகளையும் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா? ஆமாம், நிறைய அழகு அப்படின்னு நம்ம உடச்சி நம்ம ப பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. நிறைய கேள்வி கேட்டார். கடைசியாக என்ன ஒரு கேள்வி இல்லை.
அந்த ஏழு கேள்வி தானே?